S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவைத்திறன் கொண்ட, அதாவது ரொம்ப ரொம்ப பால் வர்க்கமான இரண்டு சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு கிடாரிகள் தான் ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். முதலாவதாக நாம் இந்த மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட ஒரு கிடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. தலையீத்து கிடாரிங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கண்ணுன்றதுக்கு நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, அதிக கறவை திறன் கொண்ட மாடு. தலைச்சனுக்கே இதெல்லாம் சாதாரணமாக இருபது லிட்டர் கறவை கறக்கூடிய மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு எந்த அளவுக்கு நல்ல பெருமாடாக நல்லா நீளத்தில் செம குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ஹெச்எஃப் மாடு நோட்டம் வாங்குறவங்களுக்கு தெரியுங்க இந்த மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றது. இந்த ஜோடி மாடுகள் வந்து ஒரு பண்ணையாளர்களுக்கு ரொம்பவும் பெட்டராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் இந்த மாடு ரொம்பவும் பெட்டராக இருக்கும். ஸோ ஒரு மாதம் டைம் இருக்குது டெலிவரிக்கு. எந்த ஏரியா கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நான்கு பல்லு தலை ஈத்து கிடாரிங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். தலைச்சனுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை தாராளமாக கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். இந்த மாட்டை பொறுத்த அளவில் நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இந்த அந்த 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 பிளாக்கும் ரோஸும் கலந்த நிறம் கொண்ட காம்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, அசத்தலான கிடாரியாக இருக்குது. மாடு நல்ல உயரம், நல்ல நீல நெட்டில் சூப்பராகவே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாட்டை சரியான முறையில் பக்குவம் பண்ணி இன்னும் ஒரு மாதம் சரியாக அந்த நிறை மாத சினையில் மாட்டை கொடுத்தா கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஸோ வாங்கின விலையை விட கூடுதலான விலை ஒரு பதினஞ்சாயிரம் கூட்டி தான் விற்கலாம். வியாபாரத்துக்கும் இந்த மாடு வந்து செட் ஆகும். சரி, நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு நான்கு பல்லு தலையீத்து கிடாரினா இது ஆறு பல்லு தலையீத்து கிடாரிங்க. ரெண்டுமே இளம் சினை மாடுகள்ங்க. செம்ம குவாலிட்டிங்க. சும்மா அப்படி ஒரு ஹெச்எஃப் மாடுனா இப்படி தான் இருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறது இந்த வந்து பண்ணையாளர்களுக்கு ரொம்பவும் பொருத்தமான மாடாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா சரியாக அறுபதுலேருந்து எழுபது நாட்கள் டைம் எடுத்துக்கும் கண்ணுன்றதுக்கு. நீங்கள் எங்கே காஷ்மீரில் கேட்டால் கூட மாட்டை டெலிவரி பண்ணலாம். எவ்வளோ தூரம்னாலும் ஈஸியாக ட்ராவல் ஆகி வரும். ஏன்னா மாடு வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாள் டைம் இருக்குது, சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஸோ மகாராஷ்டிரா கேட்டால் கூட மாட்டை டெலிவரி பண்ணி தரலாங்க. ஸோ மொதல் மாடு சுமார் ஒரு மாதம் டைம் இருக்குது. இது ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாள் டைம் இருக்குது. இரண்டுமே டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை கறக்கூடிய நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய சூப்பர் குவாலிட்டியான ஹெச்எஃப் சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, நாலு காம்புக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்ல பால் வர்க்கமான மாடாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு ஒரு குடும்பத்துக்கும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஸோ அதாவது என்னென்னா, இப்போ ஒரு ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் மாட்டை வாங்கிட்டு கண்டிப்பாக இந்த அறுபது எழுபது நாள் நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து மேலே வச்சு நம்ம விற்கிறதுக்கான வாய்ப்பு வசதிகள் வந்து அதிகமாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ஸோ கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல தரமான அழகிய இரண்டு ஹெச் ஹெச்எஃப் சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ நல்ல முகலட்சணமாக இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் அருமையான உடல் அமைப்பில் தரம்னா இப்படி இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் ஜோடியாக எடுத்துக்கலாம். ஸோ ஜோடியாக எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். நான் அதாவது இந்த லாங் டிரான்ஸ்போர்ட் பொறுத்த அளவில். ஸோ ஒரு ரெண்டு மாடுகள் எடுக்கிறீங்கன்னா பத்தாயிரம் வண்டி வாடகை வருதுன்னா ஒரு ஐயாயிரரூபா ஐயாயிரரூபா ஒரு தலைக்கு வந்துடுச்சுன்னா ஸோ வண்டி வாடகையும் மிச்சம் பண்ண மாதிரி நமக்கு வந்து ஆகிடும். நல்ல பொருத்தமான மாடாகவே ரெண்டுமே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஃபைனலி இந்த கிடாரியோட விற்பனை விலைன்னு பார்த்தா அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டை விட நல்ல தூக்கலான நல்ல வளமான ஒரு கிடாரியாவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.